சிறை கைதிக்கு மது, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிக் கொடுத்து நண்பர்களுடன் மது விருந்து கொண்டாட புதுச்சேரி காவலர்கள் ஏற்பாடு செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரியாங்குப்பத்தைச் சேர்ந்தவர் ரவுடி மாம்பழம் சதீஷ் என்ற மணிகண்டன். இவர் மீது அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் கொலை, மணல் கடத்தல், கஞ்சா விற்பனை உட்பட பல வழக்குகள் நிலுவையில் உள்ளது. 2020ஆம் ஆண்டு ரெட்டியார்பாளையம் ரவுடி கொட்டா ரமேஷ் விழுப்புரம் மாவட்டம் சின்னக்கோட்டக்குப்பத்தில் வெடிகுண்டு வீசி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் சதீஷ் உட்பட 6 பேரை கோட்டாக்குப்பம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ள மணல் கடத்தல் வழக்கில் சதீஷை புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த அரியாங்குப்பம் போலீசார் 2 பேர் கடலூர் மத்திய சிறைக்கு சென்று ரவுடி சதீஷை புதுச்சேரி நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்தனர். புதுவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு அவரை மீண்டும் கடலூர் மத்திய சிறைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது அவரை கடலூர் சிறை காவலர்கள் சோதனை செய்தனர். இதில் சதீஷ் மதுபோதையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். சதீஷை கடலூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை செய்துள்ளனர். இதனையடுத்து கடலூர் சிறை அதிகாரிகள் புதுச்சேரி தெற்கு SP Jinda கோதண்டராமனுக்கு புகார் அனுப்பினர். இதுகுறித்து டிஐஜி சத்யசுந்தரத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. டிஐஜி உத்தரவின் பேரில் அரியாங்குப்பம் காவல் ஆய்வாளர் ஆறுமுகம் விசாரணை நடத்தினார். விசாரணையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய கைதியை மீண்டும் கடலூர் சிறைக்கு போலீசார் அழைத்து சென்றபோது கைதி சதீஷின் நண்பர்கள் பார்த்து பேசியுள்ளனர். அப்போது அவர்கள் மது கொடுத்து உள்ளனர். இதைத் தொடர்ந்து சதீஷுக்கு காவலர் ஒருவர் சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்து இருக்கிறார். அதன் பின் அபிஷேகப்பாக்கம் குளம் அருகே சதீஷ் மது அருந்தி உள்ளார். இதன் பிறகு இரவு 10 மணிக்கு சதீஷை கடலூர் மத்திய சிறைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இது குறித்த அறிக்கையை டிஐஜி சத்யசுந்தரத்திடம் இன்று தாக்கல் செய்துள்ளனர். இதையடுத்து கைதியை நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்த காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. கடலூர் மத்திய சிறையிலிருந்து புதுச்சேரி நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்த கைதி ஒருவர் மது அருந்த போலீசாரே உடந்தையாக இருந்த சம்பவம் புதுச்சேரியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.